ஆ மனிதர் ஐயா ராஜேந்திரன் எஸ்பி அவர்களை நம்ம அறிமுகப்படுத்துறோம் ஐயா நான் நன்றி நன்றி அவருடைய மகன் அட்வோகேட் கஜேஷ் சாணம் வந்து அறிமுகப்படுத்துறோம் நன்றி தென்னம்பிள்ளையில நம்ம வந்து அதுக்கு முன்னே ரொம்ப ரொம்ப ஈடுபாடுதான் ஆனா என்னால வந்து அடிக்கடி பார்க்க முடியாத காரணத்துனால சரியா பராமரிக்க முடியல நான் ஒரு உடனே நீங்க சொல்லிருந்தீங்க ஒரு தென்னை மரத்துல இருந்து பெட்டி புழு எடுத்துட்டு இருந்தீங்க ஐயோ என்னயா இப்படி என் பிள்ளைய கொன்னுட்டீங்களே என் பிள்ளைய கொன்னுட்டீங்க அப்படின்னு நீங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மனசை பாதிச்சு ஆமா இப்படி நம்ம கண்டிப்பா அவரை கண்டிப்பா கூப்பி ஆகணும் நம்ம வரதுக்கு வந்து அவரை வந்து பாக்க சொல்லணும் தோப்பம் வந்து பாக்க சொல்லணும் அப்படின்ற ஒரு இதனாலதான் நான் வந்து உடனே நான் பதிவு பண்ணி உங்களை இன்னைக்கு வரவழைத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தோட்டம் இடம் இது வந்து பெரிய குறிச்சி பெரிய குறிச்சி முள்ளுக்குறிச்சி பக்கத்துல பெரிய குறிச்சின்னு ஊர் இது ராசிபுரம் தாலுக்கா ராசிபுரம் தாலுகா ராசிபுரம் தாலுக்கா நாமக்கல் மாச்சி பக்கத்துல பெரிய குறிச்சி பெரிய குறிச்சி ஏன்னா முள்ளுக்குறிச்சி அதோட என்ன சொல்ல போனா கொல்லிமலையினுடைய அடிவாரம் அடிவாரம் கொல்லிமலையினுடைய அடிவாரம் அடிவாரம் தான் நம்ம வந்து இனிமேலாவது சார கூட்டிட்டு வந்து உங்களை கூட்டிட்டு வந்து இந்த விவசாயத்தை வந்து இந்த பூமியை நம்ம பண்ணோம்னா நம்ம ஒரு உதாரணமா இங்க இருந்தோம்னா இதை வச்சு இன்னும் இங்குள்ள எல்லாருமே உங்களை கூப்பிடணும் யார் இடத்துல கேட்கணும் யார் பார்த்தாங்கன்னா சார் இந்த மாதிரி நம்ம அவர் வந்து சார் வந்து பார்த்தாரு பசுமை பூமியில இருந்து நடராஜ் சார் வந்து பார்த்தாரு அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா கேரி அவுட் பண்ணனும் இன்னைக்கு மரம் போற இன்னைக்கு இவ்வளவு வருமானம் ஈட்டி கொடுக்குது அப்படின்னு நான் சொல்லணும் மற்றவங்க எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி உங்களை கூப்பிடணும் ஒரு போலீஸ் அதிகாரிய இந்த பசுமை பூமி வீடியோல அறிக அறிமுகப்படுத்தி அவருடைய தோட்டத்துல இன்னைக்கு பசுமை பூமி கல ஆய்வு செய்து என்பதை உண்மையிலே பசுமை பூமிக்கு கிடைத்த ஒரு பரிசாகவே இதை நான் கருதுகிறேன் நன்றி சார் நன்றி சார் அடுத்தபடியாக ஐயா நம்ம தோட்டத்துக்கு இருக்கீங்க என்னென்ன கருத்துக்கள் எதிர்பார்க்கறீங்க என்னுடைய மரம் பார்த்துருக்கீங்க சில இதெல்லாமே வந்து சரியில்லாம இருந்துச்சு ஓரளவு தண்ணி இருக்குது நம்ம கிட்ட அதனால வந்து இந்த நம்ம இந்த மரங்களால வளர்ச்சி அடைறதுக்கு என்ன பண்ணணும் அது நீங்க எங்களுக்கு சொல்லணும் ஒண்ணு ரெண்டாவது வந்து என் என் மனைவி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க கிட்ட வந்து ஊடுபயிர் என்ன பண்ணலாம் நம்ம ரெண்டு பக்கம் பைப் போட்டிருக்கோம் ஊடுபயிர் பண்ணும் போது அதுக்கு எப்படி தண்ணி என்ன வழிமுறை என்ன அது கிட்ட நீங்க கேட்டு வந்துருங்க அடுத்தது மண் சரியில்லையா இல்ல நம்ம பண்ற கூடிய பராமரிப்பு சரியில்லையா சோ அது நீங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுக்கோங்க அடுத்து வந்து இந்த இந்த மரத்தங்களை எப்படி நம்ம வந்து பூஸ்ட் அப் பண்ணணும் பூஸ்ட் அப் பண்ணி எப்படி சிறப்பா விவசாயம் பண்ணணும்ன்றத நீங்க கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருங்க அதுதான் மெயினா அப்படின்னு சொல்லி அவளும் சொன்னாங்க என்னுடைய இதுமே அதுதான் நம்ம தோட்டத்தினுடைய பேர் ஐயா நம்ம தோட்டத்தினுடைய பேர் என் பேர் சொன்னாலே தெரியும் எஸ்பி தோட்டம்னால தெரியும் எஸ்பி தோட்டம் நம்ம தோட்டத்துக்கு பசு பேர் வைப்போம் ஒண்ணு இந்த இடத்துல சில கருத்துக்கள் ஐயாவுக்கு நான் பதிவு பண்றேன் நல்லதுங்க சார் ஐயா இந்த பூமி வந்து வறட்சிய தாங்குற மண்ணு கிடையாது உங்க மண் இருக்கு இது வறட்சிய தாங்காது இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு நாளைக்கு வந்தாலே காய்ச்சல் கொடுத்துரும் அப்ப இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும் சொன்னா கண்டிப்பாக உழவு ரொம்ப கொடுக்க கூடாது முதல் பாயிண்ட் உழவு ரொம்ப கொடுக்க ஏன்னா சூரிய ஒளி நல்லா புரிஞ்சிருங்க ஒரு செடிக்கு தேவை சூரிய ஒளி இலையில படணும் தரையில படக்கூடாது நல்லா புரிஞ்சிருக்கு சார் ரெண்டே ரெட்டு விஷயம் தரையில பட்டா புல்லுக்கு மேல படணும் புல்லு இல்லாட்டி மண்ணுக்கு மேல பட்டா மண்ணு மலடி ஆயிடும் உழுகாத தோப்பத்துல ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் நீங்க ஒரு தோட்டத்தை உழுகன்னு வைக்கலாம் அதுல ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் உழுத இடத்துல மண்ணு காஞ்சிரும் இப்ப அது கையாவுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் இப்ப பதிவு பண்றேன் விவாசி இதை நல்லா புரிஞ்சிருங்க உரம் வச்சாதான் காய்க்கும்

அந்தளவு வரல மாசமாக வரல நீங்க இந்த பவர் டில்லர் வச்சு உழுதனால மண்ணு காய்ச்சல் கொடுத்துருச்சு பாருங்க இன்னைக்கு ஒரு தேங்காய் நாற்பது ரூபா நாற்பது எண்பது நூத்தி இருபது நூத்தி அறுபது ஏறக்குற ஐநூறு ரூபாய்க்கு உள்ள காய்கள் கொட்டிக்கிறது கொட்டி கிடக்காம கண்டிப்பாக நீங்க வேர்களை காயப்படுத்தக்கூடாது

கழிவுகளை உரமாத்தி எரிக்கூடாது கழிவுகளை எல்லா தென்னமரத்துக்கும் நாலடி உயரத்துக்கு வெள்ள சுண்ணாம்படிக்கிறீங்க சுனாம்படிக்கலாமல் பெயிண்ட் பெஸ்ட் பெயிண்ட் அடிக்கிறது பெஸ்ட் கரை இருக்கும் அதெல்லாம் ஏறாம இருக்கிறதுக்கு அதோட குளோரி பயிரி பாசம் ஒரு மருந்து இருக்கு அதையும் கலந்து நாலடி உயர்த்து பெயிண்ட் ஆமா பெயிண்டோட கோட்டர் ப்ரூப் பெயிண்ட் நாலடி உயர்த்து கடிச்சு எல்லா மரத்துக்கும் நம்பர் போட்டு அடுத்து இப்படி தண்ணி பாய்க்க கூடாது அதை எப்படி பாய்க்கிறது எப்படி உர வைக்கிறது அடுத்த விஷயம் மரத்துல ஒரு காய் இருந்தாலும் சரி ரெண்டு காய் இருந்தாலும் சரி கண்டிப்பா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அறுபது நாளைக்கு ஒரு காய்களை வெட்டணும் தான் இல்ல அதாவது கண்டிப்பாக மரத்துல ஏறுனாலே தென்னை மரம் காய்க்க இன்னும் ஒன்ற ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு மரம் முன்னூறுக்கா காய்க்க வருஷத்துக்கு அது வரைக்கும் ஒன்றரை வருஷம் ஆகும் ஏன்னா ஒரு மரத்துல முப்பத்தாறு மட்டை இருக்கணும் உங்களுக்கு பர்ஸ்ட் மரம் மட்டை இன்னிக்கை கம்மியா இருக்கு அப்ப இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும் அப்ப இங்க இருக்கு ஐயா நீங்க இப்படி பண்ணணும் நீங்க இந்த புது மண்ணை என்ன இங்க போடுங்க மூணு மாதத்துல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அதாவது இந்த மாதிரி இப்படி தண்ணி புண்ணா இப்படி சேப்பரா இறங்குற மாதிரி அப்படி நினைச்சா ஆமா ஐயா இறங்குவோம் சாப்பாடு புனல் வடிவான்

தானி வச்சோடு வாழ தண்டு வாழ சருகு கரும்பு கொடி தோ போட்டிருக்காங்க சோளம் ஐயா என்னென்ன மக்குதோ அக்கரப்பூர் இதே நீங்க பண்ணினாலே உரமும் போட வேண்டியதில்ல இல்ல எதுவும் போட வேண்டியதில்ல தென்னை மரம் நூத்தி ஐம்பது இருநூறு காய்க்கும் முதல் என்ன செய்யும் சொன்னா மூணு மாதம் கழிச்சது மஞ்சள் கிரீனிஸ் ஆயிடும் ரெண்டாவது பாலை வாங்கி வரும் மூணாவது இருக்கிற குறும்ப கொட்டாது நாலாவது புது குறும்ப பிடிக்கும் புது குறும்ப பிடிச்சி தேங்காய் வெட்டுறதுக்கு பன்னிரெண்டு மாதம் மரத்தை நார்மல் படுத்த ஆறு மாதம் மொத்தம் பதினெட்டு மாதம் கழிச்சு ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு மரம் முன்னூறு கிடைக்கும்